Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியாக வந்திருக்கேன். அது என்னென்னா முருங்கைக்கீரை வச்சு ஒரு பொரியல் தான் பண்ண போகிறேன். கொஞ்சம் வித்தியாசமான டைப்பில் தான் பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் ஈஸியாக பண்ணி முடிச்சிடவும் செய்யலாம். முருங்கைக்கீரை வச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னால் வேற ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். பயத்தம்பருப்பு முருங்கைக்கீரை வச்சு அது ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோரும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சத்தானது இந்த முருங்கைக்கீரைங்கிறது. அது வந்து நம்ம உணவில் அப்பப்போ நம்ம சேர்த்துக்கிட்டா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
இப்போ இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய ரெசிபிக்காக நான் வந்து முருங்கைக்கீரை எடுத்துருக்கிறேன். நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வீட்டிலேருந்து நான் எடுத்தது இந்த கீரை. பாருங்கள், 2 பிடி இந்த மாதிரி எடுக்கும்போது 2 பிடி இருக்குது. கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன். இனி வந்து பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு ட்ரைனரில் வச்சு அந்த தண்ணியெல்லாம் மாற்றுறதுக்காக அப்படி வச்சுருக்கிறேன். அதுக்காக ஒரு பிளேட் எடுத்து அதில் வந்து ஒரு 1/4 கப்பு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கீரை கொஞ்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் தேங்காய் போதும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். அது கூட வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூனை விடையும் கம்மி போதும். இது காஷ்மீரி சில்லி பவுடர். நீங்கள் காரம் உள்ள மிளகாய்த்தூள்னா ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். அது வந்து பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டை வந்து இடித்து சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 2-3 பிஞ்சு மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட்டு, எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ அதை சேர்க்கலை, இருக்கட்டும். ஒரு கடாய் சுடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கீரைக்கு எப்போவுமே நிறைய ஆயில் சேர்க்கக்கூடாது. ஏது கீரைக்கானாலுமே நிறைய ஆயில் சேர்க்கக்கூடாதுன்னு. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ வந்து சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து காஞ்ச மிளகா ஒரு 4-5 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துறேன். உங்களுக்கு வேணால் அதில் வெங்காயம் சேர்த்து வதக்கி பண்ணலாம். இந்த டைமில் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட போட்டு வதக்கி அதுக்கு அப்படியும் பண்ணலாம். நான் வந்து இப்போ அதெல்லாம் சேர்க்கலை. சீக்கிரமாக பண்ணக்கூடிய மெத்தட். அது மட்டும் இல்லை, நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்காம தான் பண்ணுறேன். இதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுக்கக்கூடிய கீரையை சேர்த்துடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. போட்டோடனே வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் அதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துருக்குறோம், ஆனால் உப்பு நீங்கள் பார்த்துட்டு வேணால் சேர்க்கணும், கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா கீரை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அந்த உப்பு கரெக்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்து வச்சுருங்க. ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கணும். மூடி வைக்க எல்லாம் தேவையில்லை. ஒரு நிமிஷம் ஆகும்போது கொஞ்சம் கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் எல்லா இடமும் நம்மளுக்கு கரெக்டாக வெந்து கிடைக்கும். ஃப்ளேம் கம்மி பண்ணி வைக்கணும். பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, கிளறி விட்டுடலாம். இந்த பூண்டோட வாசம் எல்லாம் சேர்த்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெசிபிலாம் தேங்காய் எண்ணெயில் பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் போதும். இந்த மாதிரி டோட்டலாக நல்லா வெந்துடும் கீரை. கீரையெல்லாம் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, அதோட ஒரு கசப்பு தன்மை வந்துடும் அதில். இப்போ நம்ம ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இது. கிளறி விட்டுடலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோ, இல்லை லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிடுங்க. இப்போ தண்ணி சேர்க்காமல் செய்யறதுனால நீங்கள் கிளறிக்கிட்டு இருங்க. இது வந்து நான்ஸ்டிக் பேன் ஆனாலும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு, கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போனா சால்ட் செக் பண்ணிக்கோங்க.
ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு 2 பேர்த்துக்கு சாப்பிட போதுமானது. சூப்பரான டேஸ்டியான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நிறைய இன்க்ரீடியன்ஸ் எதுவும் சேர்க்காம ஈஸியாக பண்ணிட்டோம். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த ஹெல்த்தியான ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.